அனைவருக்கும் வணக்கம். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இன்று சோமையம்பாளையம் ஊராட்சியிலே நடைபெறுகின்ற கிராம சபை கூட்டத்தில் சோமையம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்று நாங்கள் ஊர் மக்கள் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து மனு அளித்து உள்ளோம். சோமையம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியோடு இணைத்தால் நூறு நாள் வேலை திட்டம் முழுமையாக பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு ஏழை மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இன்று இன்றைய தினம் அவனுடைய வாழ்வாதாரமே நூறு நாள் வேலை திட்டம்தான். மற்றும் இந்த பகுதி மிகவும் பிற்படுத்த மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஏழை மக்களும் மற்றும் நடுத்தர மக்களும் அதிகமாக வசிக்கக்கூடிய இந்த பகுதியிலே மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டால் வீட்டு வரி, தொழில் வரி, குடிநீர் வரி மற்றும் வேக்கன் லேண்ட் டேக்ஸ் இப்படி பல்வேறு வரி இனங்களை உயர்த்தி இந்த மக்களினுடைய வரி இனங்களை கட்ட முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு அவர்களுடைய மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பகுதி மக்கள் சிறப்போடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொழில் வளம் இல்லாத இந்த பகுதியிலே ஊராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தக்கூடாது என்று நாங்கள் எல்லாம் கிராம சபை கூட்டத்திலே மன அளித்துள்ள உள்ளோம். மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்திலும் மனு அளித்திருக்கின்றோம். ஆகவே இந்த பகுதி மக்களை எல்லாம் வாழ்வதற்கு மாநகராட்சியாக தரம் உயர்த்தாமல் ஊராட்சியாகவே இருக்க நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து, மீடியாவும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பகுதியினுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் அனைவரும் கரம் கரம் சேர்க்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் சோமையம்பாளையம் கிராம ஊராட்சியை கோவை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கான அரசாணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆட்சேபனை தெரிவிக்கவும் பொருட்டு இன்று கிராம சபை இன்று நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் தனி தீர்மானமாக நிறைவேற்றி அந்த தீர்மான நகலை முதலமைச்சர் மற்றும் அனைத்து அமைச்சர் பெருமக்கள் மற்றும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கு அனுப்பி ஒரு இந்த மாதிரி இந்த ஊராட்சியை வந்து மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்று ஊர் மக்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து கிராம சபையில் வந்து தீர்மானம் நிறைவேற்றக்காக வந்திருக்கிறோம். அதனால இன்னைக்கு எல்லாரும் வந்து அவங்களுடைய நல்ல ஆதரவுகளை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள நன்றி, வணக்கம்.
அடுத்தது மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தில் ஏதாவது மண் தடுப்பு அமைத்தல், செக் டேம் அமைத்தல்.
ஏன் ஏன் ரெண்டு மாசம் அவங்களுக்கு பணம் கொடுக்கலீங்க?
மூணு மாசம் சம்பளம் கொடுக்கல, எப்படி வேலை செய்வாங்க அவங்க இல்லாதப்பட்டவங்க?
மூணு மாசமா ஒரு
நான் கேக்குறது என்ன, வேலை செய்ய போறது கொடுக்கறது அப்புறம் செஞ்ச வேலைக்கே சம்பளம் கொடுக்கல.
மூணு மாசம் வரல சம்பளம், அவங்க எப்படி பொழைக்கிறது?
சார், நீங்க சம்பளம் வாங்குறீங்களா இல்லையா? அவங்களுக்கு வேலை செஞ்சது சம்பளம் கொடுக்கல.
இல்ல, அது நீங்க மேலதிகாரி கொண்டு வாங்க, மேலதிகாரி கொண்டு வாங்க.
சொல்லுங்கம்மா.
இங்க வந்து இப்போ நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்ல எல்லாமே வந்து போட்டு வச்சிருக்காங்க. சென்னையில இருந்து வந்து சென்னையில இருந்து வந்தா நம்ம பண்ணிக்கலாம். டெல்லியில இருந்து தான் வரணும் நமக்கு இந்த சம்பளம் இவங்களுக்கு. அதனால அவங்க அனுப்பிச்சது நாங்க உடனே நாங்களும் எல்லாமே ரெடியா தான் வச்சு ரெடியா தான் வச்சிருக்கிறோங்க. வந்ததும் அனுப்பிச்சு தர்றோம்.
அடுத்தது மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் அலுவலகத்தின் மூலம் உரிமைகள் திட்டம் தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் திட்டம் உலக வங்கி நிதியுடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு முக்கியமான திட்டமாகும். இத்திட்டம் கடைக்கோடியில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் சேவைகள் வழங்கி அவர்களை உள்ளடக்கிய வாய்ப்புகளை மேம்படுத்தி மாற்றுத்திறனாளிகள் கட்டமைப்பை வலுப்படுத்த உதவுகிறது. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு பண்ணை மற்றும் பண்ணை சாரா தொழில் வா பண்ணை சாரா வாழ்வாதார நடவடிக்கைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் செயல்படுத்தப்படும் பண்ணை சார்ந்த வாழ்வாதார திட்டங்களுக்கு பயனாளிகள் மாற்றப்பட்டு புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருந்தால் அந்த பட்டியலை கிராம சபைக்கு ஒப்படைத்தல், கருவி மற்றும் இயந்திர வாடகை வாங்கி செயல்படாமல் அதுவே வாடகைக்கு விடப்படாத இயந்திரங்களை கிராமத்தின் பார்வைக்கு இது வேளாண்மை துறை வேளாண்மை அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலம் நீங்கள் வந்து பயனடைந்து கொள்ளலாம். கூட்டாண்மை மற்றும் ஒருங்கிணைப்பு பிரிவு தமிழகத்தில் அனைத்து கிராம ஊராட்சிகளில் உள்ள சமுதாய மற்றும் சார்ந்த அமைப்புகளின் ஏழை எளிய மக்களின் நலிவுற்ற தன்மையும் வறுமையும் குறைப்பதற்காக உரிமை சார்ந்த திட்டம், பொது சொத்துக்கள் சேவைகள் வள மேம்பாட்டு திட்டம், சமூக மேம்பாட்டு திட்டம், வாழ்வாதார மேம்பாட்டு திட்டம் போன்ற திட்டங்களை மகளிர் கிராம செழுமை மீட்பு திட்டத்தின் மூலம் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் ஏதாவது பயனாளிகள் குடிநீர் இணைப்பு வேண்டும், அதை வந்து விண்ணப்பம் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். கிராம கல்வி குழுக்கள், கிராம கல்விக்குழு தொழிலாளர்கள் தடுக்கவும், குழந்தை தொழிலாளர் கண்டறிந்து பள்ளி பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்கவும், குழந்தை தொழிலாளர் குடும்பத்திற்கு மறுவாழ்வு அளிக்கவும், பள்ளிகளில் சேர்க்கப்படும் குழந்தைகளை தொடர்ந்து கண்காணிக்கவும், குழந்தைகளின் தொழிலாளர் பெற்றோர்கள் அமைப்பு சாரா நல வளர்ச்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தங்களுடைய கிராம வார்டு உறுப்பினர்களை குழந்தை தொழிலாளர் கொத்தடிமை தொழிலாளர் இல்லாத ஊராட்சியாக நாம் செயல்படுத்த வேண்டும். அடுத்து கல்வி உரிமை சட்டம், ஒழுங்குமுறை மற்றும் நன்றி, வணக்கம்.
கண்டன தீர்மானத்தை அதில் வைக்கணும். எப்படி வைப்பீங்க? நாங்க பதிவு பண்றது எப்படி பதிவு ரெக்கார்டு கலெக்டருக்கு கவர்மெண்ட்டுக்கு போவோம், செல்லுபடியாகும். அதுக்கு என்னன்னு நீங்க அதிகாரிகள் கேட்டு சொல்லுங்க. அத்தனை பேர் நிக்கிறான், அத்தனை பேரும் கையெழுத்து போடணும் மினிட் புக்கில். இந்த மினிட் புக்கு தான் நாளைக்கு பேசும். இந்த அதிகாரி போயிரு, இன்னொரு அதிகாரி போயிருவா, புக்கு இருக்கு, இதுதான் ரெக்கார்டு.
சோமையம்பாளையம் ஊராட்சி சார்பாக எல்லாரும் எல்லா ஊர் ஊர் சார்பாக மாநகராட்சி இணைக்க நாங்கள் ஒத்து ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் கொடுங்க, நாங்களும் கொடுக்குறோம்.
அவங்க கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் கொடுக்கணும்.
நாங்கள் கொடுக்குறோம், அதை ஏற்றுக்கிட்டீங்க.
எப்படி தீர்மானம் போட்டு அது எப்படி கொடுக்கறது அவங்க சொல்லணும்ல. ஒற்றை தீர்மானம் தான். அந்த தீர்மானம்
ஏய், பேசாம
தீர்மான நகல் வாங்காம இன்னைக்கு போக மாட்டோம்.
எந்த ஆபீசர் வந்தாலும் சரிங்க, வரட்டுங்க. எந்த ஹையர் ஆபீசர் வர சொன்னாலும் சொல்லி நாங்கள் இருக்கிறீங்க, அதுக்கு நாங்கள் வெயிட் பண்றோம்.
தீர்மான நகல் கொடுத்தா தான் போவோம், இல்லைன்னா போக மாட்டோம். ஒரே தீர்மானம், தனி தீர்மானம்.
ஒரே தீர்மானம். ஊர் பொதுமக்களுக்கு வேண்டிய கிராம
நீங்க கொடுக்கல ரோட்ல போய் உட்கார்றோம்.
ஆமா சொல்ல.
இப்போதைக்கு நம்ம முடிச்சுதான் எடுப்போம்.
புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருந்தால் அந்த பட்டியலை கிராம சபைக்கு ஒப்புவித்தல், கருவி மற்றும் இயந்திர வாடகை வாங்கி செயல்படாமல் அதிக வாடகைக்கு விடக்கூடாது என்று கிராமத்தில் பங்களிப்பு வேளாண்மை மூலம் வேளாண்மை என்று அறிவிக்க வேண்டும். மேலும் ஆக்கிரமிப்பு தொழிலாளர்களுக்கும் அனைத்து அமர்த்த வசதிகள் ஏற்படுத்த அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு ஊராட்சி சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கிராம கல்விக் குழுக்கள் கிராம கல்விக்குழு தொழிலாளர்களுக்கும் குழந்தை தொழிலாளர் வந்து பள்ளி
ஒரே தீர்மானம் இன்னைக்கு வைக்கணும். வேற தீர்மானம்
ஊராட்சியை மாநகராட்சியோடு இணைக்க
இணைக்க கூடாதுன்னு
அதிகாரிகள் கேட்டு சொல்லுங்க. அத்தனை பேர் நிக்கிறான், அத்தனை பேரும் கையெழுத்து போடணும். இந்த மினிட் புக்கு தான் நாளைக்கு பேசும். இந்த அதிகாரி போயிரு, இன்னொரு அதிகாரி போயிருவா, புக்கு இருக்கு, இதுதான் ரெக்கார்டு.
சோமையம்பாளையம் ஊராட்சி சார்பாக எல்லாரும் எல்லா ஊர் ஊர் சார்பாக மாநகராட்சி இணைக்க நாங்கள் ஒத்து ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் கொடுங்க, நாங்களும்
அவங்க கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் கொடுக்கணும்.
நாங்க கொடுக்குறோம்.
இல்ல தீர்மானம் போட்டு தீர்மானத்தோட நகல் எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த இடத்த விட்டு நகருவோம். தீர்மான நகல் வாங்காம இன்னைக்கு போக மாட்டோம். இங்கதான்.
எந்த ஆபீசர் வந்தாலும் சரிங்க, வரட்டுங்க. எந்த ஹையர் ஆபீசர் வர சொன்னாலும் சரி, நாங்க இருக்கிறீங்க, அதுக்கு நான் வெயிட் பண்றேன்.
தீர்மான நகல் கொடுத்தா தான் போவோம், இல்லைன்னா போக மாட்டோம். ஒரே தீர்மானம், தனி தீர்மானம்.
ஊர் பொதுமக்களுக்கு வேண்டிய கிராம படிச்சிருக்கீங்க, சரிங்களா?
ஒரு காப்பி
மணிக்கா.
அவங்க அவங்க மேடம் நீங்க கொஞ்சம் உள்ள வாங்க.
நீங்க நீங்க இப்படி சேர்ந்து உங்களுக்கு தான்.
ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு தின நாள் அன்று சோமையம்பாளையம் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக இந்த கிராம சபை கூட்டத்தில் மனு ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. அது அந்த அனுப்புதல் ஊர் பொதுமக்கள் சோமையம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்கள், பெரியநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியம், கோவை மாவட்டம். பெறுதல் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், கோவை மாவட்டம். இரண்டாவது வட்டார வளர்ச்சி அலுவலர், பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம், சோமையம்பாளையம் ஊராட்சி, கோவை மாவட்டம். பெருமைக்குரிய ஐயா. பொருள் கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் சோமையம்பாளையம் ஊராட்சி மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு ஆட்சேபனை தெரிவித்தல், ஊராட்சியாகவே செயல்பட மக்கள் விருப்பம் தெரிவித்தல் தொடர்பாக பார்வை தமிழ்நாடு அரசாணை நிலை நிலை எண் இருநூத்தி நான்கு, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, நாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியம் சோமையம்பாளையம் ஊராட்சி மாநகராட்சியுடன் இணைப்பது என உத்தேசிக்கப்பட்டுள்ள உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக பார்வையில் தந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்களது சோமையம்பாளையம் ஊராட்சியில் பெரும்பாலான கிராமங்கள் விவசாய நிலங்கள் அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட அதிகமான விவசாயிகள், கால்நடை வளர்ப்பு, விவசாய தொழிலாளர்கள் நிறைந்த பகுதியாக உள்ளது. இதன் காரணமாக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மூலம் விவசாய தொழிலாளர்கள் மற்றும் விவசாய நிலம் வைத்துள்ள சிறு குறு விவசாயிகள் ஆயிரக்கணக்கானோர் பயனடைந்து வருகிறார்கள். எங்களது ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதால் நூறு நாள் வேலை திட்டத்தை நம்பியுள்ள ஏழை விவசாய தொழிலாளர்கள் மற்றும் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற குடும்ப வேலை வாழ்வாதாரத்தை இழக்க நேரிடும். மத்திய மாநில அரசு நிதிகள், கிராமத்தில் அடிப்படை வசதிகள், வீடு வீடு கட்டும் திட்டங்கள், சுகாதார திட்டங்கள், மகளிர் மற்றும் குடும்ப நலத் திட்டங்கள் செயல்படாமல் போகும். எங்கள் கிராமம் கிராம தன்மையுடன் கிராம சபைகளை நடத்துவது, பள்ளி கருத்தரங்கள் கூட்டங்கள், நிகழ்ச்சிகள் நடத்துவது, பொது விழாக்கள் நடத்துவது, திருவிழாக்கள் நடத்துவது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி ஒரு கூட்டு குடும்பம் போல் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறோம். மாநகராட்சியுடன் இணைக்கும் பொழுது எங்களது ஒற்றுமை சீர்குலைவதுடன் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படாமல் கிராமங்களில் மக்களுக்கு அறிந்து செயல்படுத்த மக்கள் பிரதிநிதிகளையும் முன்வராமல் தனிமைப்படுத்தும் சூழ்நிலை உருவாகும். சாமானிய மக்கள், விவசாய தொழிலாளர்கள், தினக்கூலி தொழிலாளர்கள் அதிக அளவில் எங்கள் ஊராட்சியை கோவை மாநகராட்சி இணைக்கும் பொழுது சொத்து வரி, குடிநீர் வரி பல மடங்கு உயர்வுடன் கூடுதலாக காலியிட வரி மற்றும் குப்பை வரிகள் கூடுதலாக மக்களுக்கு கூடுதல் சுமை ஏற்படும். தனி மனையிட பராமரிப்பு கட்டணம், வீடு கட்டும் கட்டணம், புதிய குடிநீர் இணைப்பு போன்றவை பல மடங்கு உயர்ந்து ஏழைகள் வீடு கட்டவே கனவாகவே முடியும் என்ற நிலை ஏற்படுவதுடன் அரசு மாநிலங்களில் வீடு கட்டும் மின்சார திட்டம் போய்விடும். குறிப்பாக பெண்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரும் கால்நடை வளர்ப்பின் மூலம் வருமானத்தை நம்பியுள்ளனர். மேற்கூறிய கருத்தில் கொண்டு நாங்கள் சோமையம்பாளையம் ஊராட்சியை கோவை மாநகராட்சியுடன் இணைக்காமல் ஊராட்சியாகவே செயல்பட வேண்டும் என கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். ஊராட்சி மன்றத்தை வலியுறுத்தி ஊராட்சி மன்றமும் பொதுமக்களாகிய எங்கள் நலன் கருதி கோவை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்றும் ஊராட்சியாகவே செயல்பட வேண்டும் என்று விருப்பமாகும். கிராம சபை தீர்மானம் உள்ளபடியால் எங்கள் ஊராட்சியை கோவை மாநகராட்சியுடன் இணைக்கும் முடிவில் எங்கள் ஆட்சேபனை தங்களுக்கு தெரிவித்துள்ளதுடன் கிராம தன்மையுடன் எங்கள் ஊராட்சியில் கிராமத்தில் தான் நாட்டின் முதுகெலும்பு என காந்தியடிகள் தெரிவித்தவாறு கிராம ஊராட்சியாக தொடர்ந்து செயல்பட விரும்புகின்றோம் என ஊராட்சி பொதுமக்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள், சோமையம்பாளையம் ஊராட்சி. முதலமைச்சர் அவர்கள், தலைமைச் செயலகம் சென்னை. மாண்புமிகு ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர்கள் அமைச்சர் தமிழ்நாடு அரசு. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள், தலைமைச் செயலகம். மாண்புமிகு மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அவர்கள், உயர்நிலை அரசு தலைமைச் செயலாளர் அவர்கள், உயர் முதன்மைச் செயலாளர் அவர்கள், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வடிகால் வாரியம். உயர்திரு முதன்மைச் செயலாளர் அவர்கள், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை. உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர், கோவை மாவட்டம். உயர்திரு ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் அவர்கள், கோவை மாவட்டம். உயர்திரு வட்டார வளர்ச்சி அலுவலர், பெருநாயக்கன்பாளையம் வட்டாரம் ஆகியோருக்கு நகல் அனுப்பப்பட்டது என கிராம சபை பொதுமக்கள் விண்ணப்பம் அளித்துள்ளார்கள்.
இல்ல இல்ல பத்தோட பதினொன்னு வந்து இந்த தீர்மானம் இருக்கக்கூடாதுங்க. இது வந்து இல்ல இல்ல ஒரே தீர்மானம், தனி தீர்மானம்.
இல்ல, எந்த தீர்மானம் வேண்டாம், ஒரே தீர்மானம் தான் இருக்கணும். வேற தீர்மானம் நீ போடக்கூடாது. இன்னைக்கு
அடுத்தது நீங்க இன்னொன்னு போடுங்க. பத்தோட பதினொன்னு இந்த தீர்மானத்தை வந்து போடாதீங்க.
ஆஹ் இந்த தீர்மானம் நீ போடக்கூடாது.
தனி தீர்மானமா போட்டு மினிட்ல படிச்சு காட்டி எல்லாத்துக்கிட்டையுமே கையெழுத்து போட்டு எங்களுக்கு அந்த தீர்மான நகல் நீங்க இன்னைக்கே கொடுக்கணும். வீடியோ வர சொல்லுங்க. வட்டார வளர்ச்சி அலுவலர் இங்க வந்து எங்களுக்கு இன்னைக்கே கையெழுத்து போட்டு நகல் கொடுக்கணும்.
ஆமா, வீடியோ வர சொல்லுங்க. ஆமா,
நாளைக்கு நாங்க எல்லா அரசு அலுவலருக்கும் நாங்க வந்து அனுப்புவோம்.
அட மறைக்காத. சரி சரி, போதும் போதும். சரி சரவணா போது.